பற்றெறிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் தாழ் பற்றெறிந்தது என் தலைமேல் அயன் கையெடுத்தேன். விழிக்கு துணை திருமண்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் நூல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை தான் துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவா விடுவாய் வடிவேல் இறைத்தால் நினைவாய் சுடுவாய் நெடு வேதனை தூள் படவே. விடுவாய் விடுவாய் வினையாவையுமேன் விடுவாய் விடுவாய் வினையாவையுமேன் விடுவாய் விடுவாய் வினையாவையுமேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. ஆதிரு தனந்தோள் வாழ்க அறுமுகம் வாழ்க வெற்பை கூறிய தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க யானை தன்னணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க. வாழ்க சீர் அடியாரெல்லாம் வாழ்க சீர் அடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வாழாது பெய்க மழைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்கி உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்கி உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்கி உலகமெல்லாம். கல்லா அப்படியும் கருதா அப்படியும் கசிந்து உருகி நில்லா அப்படியும் நினையாப்படையும் இன் ஐந்து எழுத்தை சொல்லா அப்படியும் துதியாப்படையும் தொழாப்படையும் எல்லாப்படையும் பொறுத்தருள்வாய் சத்திய கம்பனே சிவா திருச்சிற்ற.